வணக்கம். நம்மளோட இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து உ.ஜி. கிருஷ்ணமூர்த்தி. நிறைய பேர் யூஜின்னு சுருக்கமா சொல்லுவோம் இல்லையா?
ஆமா, U.G.
அவரோட ஒரு உரையாடல் தான் இது. வந்து வாழ விரும்பும் மனிதன் அப்படிங்கிற பேர்ல தொகுக்கப்பட்ட உரையாடல்கள்ல இருந்து ஒரு பகுதி. அவர் பேசுற விஷயங்கள் ம், சுய முன்னேற்றம், ஆன்மீகம், சமூகம், பயம், அப்புறம் மனுஷனோட அடிப்படை இயல்பு பத்தி. சொல்லப்போனா ரொம்ப சவாலான கருத்துக்கள்.
ஆமா, ரொம்பவே. நம்ம பொதுவா ஏத்துகிற பல விஷயங்களுக்கு நேர் எதிரா இருக்கும்.
சில சமயம் என்னடா இது இப்படிலாம் சொல்றாருன்னு தோணும். ஜீரணிக்கவே கஷ்டமா இருக்கலாம்.
உண்மைதான்.
ஆனா நம்ம நோக்கம் வந்து அவர் சொல்றதை ஏத்துக்கிறதோ இல்ல மறுக்கிறதோ இல்ல.
அது முக்கியம்.
அது எவ்வளவு வித்தியாசமா இருந்தாலும் அதுக்குள்ள என்ன இருக்கு, அதோட சாரம் என்னன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்றதுதான்.
கரெக்ட். அந்த சிந்தனையோட மையத்தை பார்க்கறது.
சரி, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோம். முதல்ல U.G. நம்ம கிட்ட இருக்கிற ஒரு ரொம்ப அடிப்படையான ஒரு உந்துதலையே கேள்வி கேட்கிறார்.
எந்த உந்துதல்?
நம்மள நாமே எப்பவும் மேம்படுத்திக்கிட்டே இருக்கணும், துன்பத்துல இருந்து எப்படியாவது வெளியே வரணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த எண்ணம்.
ஆமா, அது எல்லார்கிட்டயும் இருக்கிற ஒரு தேடல் மாதிரி.
குறிப்பா அறுபதுகள்ல மேற்கு நாடுகள்ல அந்த ஹிப்பி தலைமுறை, அவங்க போதைப் பொருள் மூலமா புதுசா உணர்வு நிலைகள்னு சிலதை அனுபவிச்சதா சொல்றாங்க.
ஆமா, அந்த டைம்ல அது பெருசா பேசப்பட்டது.
அதுக்கப்புறம் இந்த ஆன்மீக தேடல் வந்து ஒரு பெரிய அலையாவே மாறிடுச்சுன்னு U.G. சொல்றார். இது வந்து கிழக்குல இருந்து போன குருக்களுக்கு ஒரு பெரிய மார்க்கெட்டையே உண்டாக்கிருச்சுங்கிறது அவர் பார்வை.
இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. U.G. வந்து இந்த குருக்களை சும்மா விடல.
என்ன சொல்றார்?
அவங்க உண்மையான தீர்வு தர்றதே இல்லைன்னு ரொம்ப கடுமையா சொல்றாரு. வலிச்சா தற்காலிகமா மரத்து போக வைக்கிற, எப்படி சொல்றது, ஒரு முதல் உதவி மருந்து மாதிரி அதான் விக்கிறாங்கன்னு சொல்றாரு.
ஓஹோ, அதாவது மூல காரணத்தை தொடாம மேலோட்டமா சரி பண்ற மாதிரி.
அதேதான். அதனால U.G. சில முக்கியமான கேள்விகள் கேட்கிறார். இந்த குருக்கள் சொல்ற போதனையெல்லாம் அவங்க ஊர்ல ஏதாவது உருப்படியா செஞ்சிருக்கா?
நல்ல கேள்வி.
அதுக்கு புள்ளி விவரம் ஏதாச்சும் இருக்கா? சரி, அதை விடுங்க, அவங்க சொல்றத அவங்க வாழ்க்கையில ஃபாலோ பண்றாங்களா? இதெல்லாம் யாருமே கேட்கறது இல்லைன்னு வருத்தப்படுறாரு.
இது ஆன்மீகத்தோட மட்டும் நிக்கல இல்லையா? அவர் விமர்சனம் இன்னும் பெருசு.
ஆமா, தியானம், யோகா, ஜென் இந்த டெக்னிக்ஸ் மட்டும் இல்ல.
அரசியல் சித்தாந்தங்கள் கூடவா?
ஆமா, பாசிசம், கம்யூனிசம் இது மாதிரி பெரிய பெரிய சித்தாந்தங்கள் கூட ஒரு மதம் மாதிரி தான் செயல்பட்டுச்சு. ஆனா மனுஷனை மாத்துறதுல தோத்து போச்சுன்னு சொல்றாரு.
கடவுள், சடங்கு எல்லாமே இருக்குன்னு சொல்றாரு.
ஆமா, அந்த அமைப்பு முறையை பாருங்க. அரசு கட்டடம், கொள்கை அறிக்கை, தலைவர்கள் எல்லாம் அதே மாதிரி தான். இதை இன்னும் கொஞ்சம் பெரிய படமா பார்த்தா இந்த நிலைமை இப்படியே நீடிக்கிறதுக்கு நாமளும் ஒரு காரணம்னு U.G. சொல்றார்.
நாமளா? எப்படி?
நாம வந்து ஒரு மாதிரி பாதிக்கப்பட்டவங்களா இருக்க விரும்புறோம். அதனால தான் மத்தவங்க நம்மளை ஏமாத்தவோ பயன்படுத்தவோ முடியுது. இது ஒரு ரெண்டு பக்க ஆட்டம் மாதிரி.
அப்போ நாமளே இதுக்கு இடம் கொடுக்கறோமா?
ஒரு வகையில ஆமா. எதிர்காலம் எப்படியாவது நல்லா இருக்கும்னு ஒரு நம்பிக்கையில வாழ்றோம். ஆனா உண்மையில என்ன பண்றோம்? போனதே தான் திரும்ப திரும்ப வேற வேற ரூபத்துல செஞ்சுட்டு இருக்கோம்.
ம் ஒரு நம்பிக்கை போனா இன்னொன்னு புடிச்சுக்கிறோம்.
கரெக்ட். அந்த நம்பிக்கை தேவைங்கிறத விட நம்மால முடியல.
இப்போ விஷயம் இன்னும் கொஞ்சம் எப்படி சொல்றது, ஒரு பயமுறுத்துற மாதிரி கூட இருக்கு யூஜி சொல்றத கேட்டா.
பயத்தை பத்தி பேசுறாரா?
ஆமா, நம்ம மொத்த சமூகமே, அதோட எல்லா அமைப்புகளும், போலீஸ், பேங்க், ஹாஸ்பிட்டல், இன்சூரன்ஸ் எல்லாமே பயத்தோட அடிப்படையில தான் இயங்குதுன்னு சொல்றாரு.
இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
அதுல ஆச்சரியம் என்னன்னா, பயத்துல இருந்து வெளிய வரணும்னு நம்ம முயற்சி பண்றோம் இல்லையா?
ஆமா, எல்லாருமே.
அந்த முயற்சியே பயத்தை இன்னும் அதிகமாக்குதுன்னு சொல்றார். இது எப்படி சாத்தியம்?
இதுதான் அவர் கேட்கிற ரொம்ப அடிப்படையான கேள்வி. யூஜி என்ன சொல்றாருன்னா, பயம் முழுசா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்க, அதாவது உங்களை பத்தின உங்க உணர்வு, உங்க அடையாளம், அதுவும் போயிடுங்கிறாரு.
ம் அது எப்படி?
அது கிட்டத்தட்ட ஒரு உடலியல் ரீதியான சாவு மாதிரி, கிளினிக்கல் டெத் அப்படிங்கிறாரு. ஏன்னா பயமும் நீங்களும் வேற வேற இல்ல, ஒண்ணுதான்.
பயத்தை நம்ம கிட்ட இருந்து தனியா பிரிக்க முடியாதா?
முடியாது. பயத்தை தனியா எடுத்து எறிய முடியாது. அந்த முழுமையான முடிவை சந்திக்கிற தைரியம் நமக்கு இல்லைன்னு சொல்றாரு.
அப்போ இதோட விளைவு?
விளைவு, பிரச்சனையே இல்லைன்னா நாம உயிரோட இருக்கிற மாதிரியே நமக்கு தோன்றதில்ல. அதனால நாமளே நமக்கு பிரச்சனைகளை உண்டாக்கிக்கிறோம்னு சொல்றாரு யூஜி.
பிரச்சனை இல்லாட்டி போர் அடிக்குதா?
ஒரு வகையில் அப்படிதான். இந்த பிரச்சனைகளை தீர்க்க நாம யூஸ் பண்ற முக்கியமான டூல் வந்து சிந்தனை, தாட்.
ஆமா, யோசிச்சுதானே தீர்வு காண்போம்.
ஆனா யூஜி பார்வையில சிந்தனைங்கிறது அசாசன் ஒரு தற்காப்பு வளையம் மாதிரி, ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம். அது மாற்றத்தை விரும்பாதான்.
அப்போ அது என்ன பண்ணும்?
இப்போ இருக்கிற நிலைமை, ஸ்டேட்டஸ் கோ, அதாவது எல்லாம் எப்படி இருக்கோ அப்படியே இருக்கட்டும்னு பாத்துக்குமா. அதை காப்பாத்த தான் முயற்சி பண்ணும்.
சரி, இந்த சிந்தனை பத்தி அவர் சொல்ற இன்னொன்னு ரொம்ப விசித்திரமா இருக்கு.
என்னது?
சிந்தனை வந்து நமக்குள்ள தானா உருவாகிறது இல்ல, வெளியிருந்து வருதுன்னு சொல்றாரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ம் இது கொஞ்சம் சிக்கல் தான். ஒரு ரேடியோ மாதிரி யோசிச்சு பாருங்க.
சரி.
சிக்னல் வெளியேதுன்னு வருது இல்லையா? அது மாதிரி நம்ம புலன்கள் வழியா வர உணர்வுகள் தான் அந்த சிக்னல்.
ஓகே.
ஆனா நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற நினைவுகளோட தொகுப்பு இருக்குல்ல, அதுதான் அந்த ரேடியோ ரிசீவர். அது அந்த சிக்னலை வாங்கி நமக்கு தெரிஞ்ச மொழியில, அதாவது சிந்தனையா மாத்தி தருது.
அப்போ சிந்தனைங்கிறது புதுசு இல்லையா?
இல்ல, அது ஏற்கனவே இருக்கிறதோட மறு உருவாக்கம் தான். அதனால தான் இந்த சைக்காலஜிஸ்ட்லாம் சொல்ற உணர்வு நிலை, ஆழ்மனம், அறியாமனம்னு பிரிக்கிறதெல்லாம் அவர் ஏத்துக்கல.
அதெல்லாம் சும்மா உளறல்னு சொல்றார்.
ஆமா, கவனிக்கிறவன் கவனிக்கப்படுறதுங்கிற பாகுபாடே தப்புங்கிறார். நம்ம உணர்ச்சிகள் கூட ஒரு வகை சிந்தனை தான்னு அடிச்சு சொல்றார்.
அடுத்ததா கலாச்சாரம், அடையாளம் பத்தி என்ன சொல்றார்?
கலாச்சாரம்னா என்ன? நம்ம வாழற முறை, நம்ம யோசிக்கிற முறை, சரிதானே?
ஆமா.
அது நமக்காக சில அடையாளம் தர, நான் இந்தியன், நான் ஆண், நான் இந்த வேலை செய்யறவன் இப்படின்னு உருவாக்கி அதுக்குள்ள கச்சிதமா பொருந்தணும்னு நம்மள அழுத்துது.
இந்த பொருந்திக்கிற முயற்சி தான் கஷ்டத்துக்கு காரணமா?
ஆமான்னு யூஜின் சொல்றார். அதே நேரம் இந்த கலாச்சாரத்தை எதிர்த்து கேள்வி கேட்டா
பைத்தியக்காரனை முத்திர குத்திருவாங்க.
கரெக்ட். இந்த அடையாளங்களை காப்பாத்திக்க நம்ம ரொம்ப போராடுறப்போ அது நம்ம உடம்பையும் மனசையும் பாதிக்குது.
தற்கொலை வரைக்கும் இல்லைன்னா ஆல்சைமர் மாதிரி நோய்கள் கூட வரலான்னு எச்சரிக்கிறார்.
இதுக்கும் நிரந்தர மகிழ்ச்சி தேடலுக்கும் தொடர்பு படுத்துறாரு இல்லையா?
ஆமா, நிரந்தர மகிழ்ச்சி தேடுறதுங்கிறது ஒரு தோத்து போன யுத்தம்னு சொல்றார். அதுல ஜெயிக்கவே முடியாது.
அப்போ உடம்புக்கு என்னதான் தேவை?
உடம்புக்கு தேவையானது உயிர் வாழ்றதும் சுத்தி நடக்கிறத நல்ல கூர்மையா உணர்றதும் தான். சென்சிட்டிவிட்டி. நிரந்தர சந்தோஷம் இல்ல. சந்தோஷம் எப்பவுமே தற்காலிகமானது தான்.
அத நிரந்தரமாக்க முயற்சி பண்ணா
அது உடம்போட இயல்புக்கு எதிரானது, உடம்புக்கு கெடுதல்னு சொல்றாரு. அமைதி தரும்னு சொல்ற தியானம் கூட ஒரு வகையில உடம்ப அதோட இயல்புக்கு எதிரா கட்டுப்படுத்துற சித்திரவதை தான்னு நினைக்கிறாரு.
அப்போ இந்த குருக்கள் மகாத்மாக்கள் மாதிரி ஆகணும்னு நினைக்கிறத பத்தி?
அது சுத்த முட்டாள்தனம், அது முடியவே முடியாதுங்கிறாரு. ஏன்னா இயற்கை வந்து பரிபூர்ணமான உயிரினங்களை, ஸ்பீஷஸ, மனுஷ இனம், புலி இனம் அப்படி உருவாக்கலாம். ஆனா பரிபூர்ணமான தனி நபர்களை, இண்டிவிஜுவல்ஸை உருவாக்காது.
ஒவ்வொருத்தரும் தனித்துவமானவங்களா?
ஆமா, ஜீன் படி, அனுபவப்படி யாருமே இன்னொருத்தர மாதிரி இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. அப்படி இருக்கும்போது ஒருத்தரை ரோல் மாடலா வச்சு அவரை மாதிரி ஆகணும்னு நினைக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு கேக்குறாரு.
சரி, இவ்ளோ கேள்விகள், இவ்ளோ நிராகரிப்பு, யூஜி ஏதாவது மாற்று வழி சொல்றாரா இல்ல பதில்களாவது?
இல்ல, அதான் விஷயமே. நேரடியான பதில் என்னன்னா இல்ல. விஞ்ஞானிகள் கூட தங்களுக்கு தெரியாததுக்கு மதத் தலைவர்கிட்ட போய் நிக்கிறாங்க, அது பெரிய தப்பு, பிளண்டர்னு சொல்றாரு.
பழைய அனுபவமும் மத போதனைகளும் உதவாதுன்னு சொல்றாரு.
உதவாது. பதில்கள்னு ஏதாவது இருந்தா அதை நாம தான் நமக்காக கண்டுபிடிக்கணும். வெளியிருந்து எந்த உதவியும் பதிலும் வராது.
இது நம்மள ஒரு மாதிரி நம்பிக்கையற்ற நிலைக்கா கொண்டு போகுது.
ஆமா, அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துறார், ஹோப்லெஸ்னஸ். ஆனா இது சோர்ந்து போறதோ விரக்தியோ இல்ல.
பின்ன?
இது வந்து எந்த டெக்னிக்கோ பயிற்சியோ வழிகாட்டியோ குருவோ எதுவுமே நம்மளை இந்த அடிப்படை நிலைமையிலிருந்து வெளியே கொண்டு வர முடியாதுன்னு முழுசா உணர்ற ஒரு தெளிவான நிலை.
வெளியேற வேற வழியே இல்லைன்னு ஏத்துக்கிறதா?
ஆமா, அது ஒரு திருப்பு முனையா இருக்கலாம். ஆனா அப்படி ஏத்துக்கிட்டா நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்தா அதுவும் இன்னொரு நம்பிக்கை தான்னு சொல்றாரு.
அப்போ யூஜிக்கு நடந்ததா சொல்ற அந்த மாற்றம்,
அது வந்து அவர் செஞ்ச எல்லா முயற்சிகளையும் மீறி, despite everything he did, எதிர்பார்க்காம நடந்துச்சுன்னு அதை ஒரு ஃபார்முலாவா மத்தவங்களுக்கு சொல்ல முடியாதுன்னு ரொம்ப தெளிவா சொல்றாரு.
சரி, இந்த முக்கிய விஷயங்கள் இல்லாம வேற சிலதையும் தொட்டு போறாரு இல்லையா? உறவுகள், காதல், பணம் பத்தி.
ஆமா, உறவுகள்னா என்ன? பரஸ்பரம் தேவைகளை பூர்த்தி செய்யற ஒப்பந்தம் மாதிரி தான். காதல் பத்தி சொல்லும்போது அது இயல்பிலேயே அடுத்தவரை ஆள நினைக்கிற ஒரு பாசிவ் குணம் கொண்டதுங்கிறார்.
பணம் பத்தி என்ன சொல்றாரு?
மத்த கற்பனையான கடவுளை கும்பிடுறதுக்கு பதிலா நேரடியா பலன் தர்ற பணக்கடவுளை கும்பிடுறது நல்லதுன்னு ஒரு மாதிரி கிண்டலா சொல்றாரு.
அவருக்கு சீடர்கள்லாம் வேணான்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, தனக்கு ஃபாலோவர்ஸ் வேணாம், எந்த அதிகார மையமாவும் ஆக விருப்பம் இல்லைன்னு தெளிவா இருக்கார். டிவி விளம்பரத்துல வர்ற அந்த விற்பனை டெக்னிக்ஸ், சேல்ஸ் டெக்னிக்ஸ்லாம் பார்க்கறது சுவாரஸ்யமா இருக்கு, ஆனா அதால நான் பாதிக்கப்படல, எதையும் வாங்க மாட்டேன்னு சொல்றார்.
ஆக மொத்தம் இன்னைக்கு நாம பார்த்தத சுருக்கமா சொன்னா, சுய முன்னேற்ற வழிகளை மொத்தமா நிராகரிக்கிறது, பயம் சிந்தனையோட உண்மையான பங்கு,
ம். நிரந்தர மகிழ்ச்சிங்கிற தேடல்ல அர்த்தம் இல்லைன்னு சொல்றது, கலாச்சாரம், அதிகார அமைப்புகள் மேல இருக்கிற கடுமையான விமர்சனம், கடைசியா வெளியேற வேற வழியே இல்லைங்கிற அந்த கருத்து.
யூஜியோட இந்த சவாலான, சில சமயம் கோபம் வர வைக்கிற, ஆனா ஆழமா சிந்திக்க வைக்கிற பார்வைகளை தான் இன்னைக்கு விரிவாக அலசணும்.
யூஜி உரையாடல்ல திரும்ப திரும்ப ஒரு கேள்வி வரும், ஞாபகம் இருக்கா?
என்ன கேள்வி?
இந்த உலகத்துல நீங்க எந்த மாதிரியான மனுஷனா உருவாக விரும்புறீங்க? What kind of human being do you want?
ஆமா.
இதுக்கு பதிலா யூஜி கிட்ட தேடுறதுல பிரயோஜனம் இல்ல, அவர் சொல்ல மாட்டார். இந்த கேள்வியை நீங்களே உங்களை கேட்டுக்கிட்டு அதோட நீங்களே போராடுறது தான் முக்கியம்.
சமூகம் சொல்றத தாண்டி உண்மையா நமக்கு என்ன வேணும்னு நாம தான் முடிவு பண்ணணும்.
ஆமா.
கடைசியா நீங்க எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
சொல்லுங்க.
சிந்தனை தான் பிரச்சனையை உருவாக்குது, அதாலேயே அதை தீர்க்க முடியாதுன்னு யூஜி சொல்றார். யோசிக்கிற ஆளுன்னு தனியா யாரும் இல்ல, சிந்தனை மட்டும்தான் இருக்குன்னு சொல்றார்.
ஆமா.
அப்போ நாம இப்ப யூஜி சொல்றத புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம், இல்ல அலசி பார்க்கறோம். இதுக்கு நாம எந்த கருவியை பயன்படுத்துறோம்?
அதே சிந்தனையத்தானே.
அதேதான். அப்போ இந்த கருவி, அதாவது சிந்தனை, அதோட சொந்த இயலாமைய, அதோட எல்லைய உண்மையிலே புரிஞ்சுக்க முடியுமா? இல்ல இதுவும் சிந்தனையோட இன்னொரு தந்திரமான விளையாட்டா?
நல்ல கேள்வி.
இந்த கேள்விகளோட இந்த அலசலை நாம இங்க முடிச்சுக்கலாம். நன்றி.